ராஜா சார் வந்து என்னோடய வாழ்க்கையில் நிறைய ட்ராவல் பண்ணியாச்சு. அதாவது சொன்னேன், முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் எங்கள் ஊர் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்து என்னுடைய திருமணத்தை நடத்தி வச்சுட்டு போனார். இது வந்து ஒரு பெரிய வரம் எனக்கு. ஆனால் அந்த வரத்தில் ஒரு மாபெரும் வரம் ஒன்று ஒன்று நான் மிக மிக எல்லா இடத்துலையும் ஒரு கர்வமாகவும் ஒரு இருமாப்பாகவும் சொல்லக்கூடிய விஷயம். நான் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த சினிமாவில் நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, என்னடா செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன் என்ன செஞ்சேன்? ராஜா சார் எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சார். அப்புறம் அது என்ன பெரிய விஷயம், இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இருபத்தஞ்சாவது திருமண நாளையும் வந்து நடத்தி வைத்துட்டு போனார். இந்த வாய்ப்பும் வரமும் அவர் குடும்பத்தில் இருக்கிற பிறந்த கூட பிறந்தவங்களுக்கு கூட கிடைச்சதில்லை. அது எனக்கு கிடைச்சிருக்கு. அது என்னோட கிடைச்ச வரம். இந்தாடா நான் யுவன் சங்கர் ராஜா உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லி அரவிந்தன் படத்தில் அறிமுகப்படுத்த சொல்லி அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தாரு. அதெல்லாம் வந்து நான் வாழ்க்கையில் அவரோட மறக்கவே முடியாத விஷயங்கள். சமீபத்தில் துபாயில் ஒரு விழாவில் பார்த்தபோது கூட அந்த பேரன்பு என்னை மேலே அவர் வச்சிருக்கிற அந்த அக்கறை, என்ன செய்கிற ஏது செய்கிற பாப்பா என்ன பண்ணுற, இந்த இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் என் இதெல்லாம் நம்ம இல்லை அவருக்கு என்ன கைமாறு செய்ய போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அதனால தான் ராஜா சார் சம்மந்தப்பட்ட எந்த விழா எந்த நிகழ்ச்சி எது கூப்பிட்டாலும் முதல் ஆளாக ஓடி வந்துடுவேன். எதுக்குன்னா அவருக்கு நம்ம எந்த கைமாறும் செய்ய முடியாது. அந்த இடத்துல நாம் இல்லவே இல்லை. நான் அவன் எங்கேயோ இருக்கார், நான் எங்கேயோ இருக்கேன். இப்படி விழாக்கள் வந்து பேசி அவரை பற்றி சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லிட்டு போகிறதன் மூலமாக அந்த நன்றி கடனில் ஒரு துளியூண்ட நான் கொஞ்சம் கழிச்சுக்கிறேன். அதுக்காக தான் இந்த மாதிரி விழாக்களுக்கு நான் வர்றதே. எந்த நேரத்துலையும் சரி, விஜயகாந்த் சார் சம்மந்தப்பட்ட விழாவும் விழாவும் Illayaraja சார் சம்மந்த விழா மட்டும் என்றால் எங்கிருந்தாலும் ஓடி வந்து, இன்றைக்கு முக்கியமான ஊர் வெளியூருக்கு போக வேண்டிய நிகழ்ச்சியெல்லாம் ரத்து செஞ்சுட்டு இன்னைக்கு இங்கே வந்தது உங்களோட கொண்டுட்டு இருக்கேன்னா அது அவருக்கு செய்கிற நன்றி கடன்.